போட்டியின் விதிமுறைகளையும் போட்டியாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியின் விதிமுறைகளை போட்டியாளர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இப்ப வந்து இந்த முப்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான பலூன் ஊதி உடைக்கிற போட்டி நடக்க போகுது.
வடக்கு மரம் ஏறும் போட்டியாளர்கள் உடனடியாக எமது காரியாலயத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
அவங்க அங்கிருந்து ஓடி வந்து நான் நினைக்கிறேன் இந்த கதிரையில பலூனை வச்சு ஊதி இருந்து உடைக்கணும்.
போட்டியாளர்கள் விதிகளுக்கு அமைவாக போட்டியிலே பங்கு கொள்ள வேண்டும் என்பதை அறியப்படுகின்றோம். போட்டியாளர்களை தவிர ஏனைய பார்வையாளர்கள் மைதானத்தை விட்டு சற்று விலகி நின்று போட்டியை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்களை தவிர ஏனைய பார்வையாளர்கள் மைதானத்திற்கு அப்பால் சென்று போட்டியை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஊதியவுடன் நீங்கள் ஓடலாம்.
அண்ணாரி நல்ல ஃபன்னா இருந்தது. முதலாவதாரம்
தற்பொழுது மைதானத்தில் இடம்பெறவிருக்கின்ற போட்டியானது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான முட்டி உடைத்தல். அதே போன்று பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான முட்டி உடைத்தல். எனவே.
இது வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கான முட்டி உடைக்கிற போட்டி. இல்ல நான் பின்னுக்கு போயிடுவோம். ஏங்க சுத்தியெல்லாம் விடலையா?
உடனடியாக மைதானத்தில் ஆரம்பமாக இருக்கும் அடுத்த போட்டியானது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான சூப்பியில் பால் குடித்தல் போட்டியானது. ஆகவே இந்த போட்டியில் பங்கு பெற்றிருக்கும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் போட்டி நடைபெறும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, அரையோ மண்டோடைய போகுது.
மைதானத்தில் உடனடியாக ஆரம்பமாக இருக்கும் போட்டியானது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான சூப்பியில் பால் குடித்தல் போட்டியாகும்.
அந்த
எனவே போட்டியில் பங்கு பெற்றவிருக்கும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் மைதானத்திற்கு வருமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு ஆளுக்கு ஒரு அடியா கொடுக்காங்க இல்ல. ம். இது அந்த சூரியன் ஒரு ஜோக்கில் போய் மாமியாருக்கு அடிக்கிற மாதிரி அருகி
வினோத உடை போட்டி போட்டியில் பங்கு பெற்றவிருக்கும் போட்டியாளருக்கான ஒரு அறிவித்தல் ஒன்று. சரியாக ஆறு மணிக்கு இந்த வினோத உடை போட்டியில் பங்கு பெற்றும் போட்டியாளர்கள் எமது காரியாலயத்திற்கு அருகாமையில் நீங்கள் வந்து போட்டியில் போட்டியை பங்கு போட்டியில் பங்கு பெற்றலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். வினோத உடை போட்டியில் பங்கு பெற்றவிருக்கும் போட்டியாளர்களின் கவனத்திற்கு சரியாக ஆறு மணிக்கு போட்டியாளர்கள் எமது காரியாலயத்திற்கு அருகாமையில் வரலாம் வரலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சுத்துறாங்க சுத்துறாங்க. நம்ம பார்க்க நேரத்தான் ஆக்களை சுத்திக்காங்க. எனக்கு என்ன வந்த அக்கா என்ன என்ன நோக்கி வர மாதிரி இருக்கு.
அடுத்ததாக ஆரம்பமாக இருக்கும் போட்டியானது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான சூப்பியில் பால் குடித்தல் போட்டியாகும்.
அங்கால ஒரு வழுக்கு மர சம்பவம் நடக்குது. அந்த அரித்தானே.
அடுத்த போட்டியாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல் போட்டியாகும். எனவே போட்டி போட்டியில் பங்கு பெற்றிருக்கும் போட்டியாளர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருகிறது இப்போட்டியில் பங்கு பெற்றலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே,
ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல் போட்டியாகும்.
தற்பொழுது மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற போட்டியானது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான வல்லூதி உடைதல் போட்டியாகும். இப்போட்டியிலே பங்கு கொள்ளும் போட்டியாளர்கள் போட்டி ஆரம்பிக்கும் இடத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இங்கே கொண்டு போய் தலையில கொண்டு போய்.
இப்போட்டிக்கு நடுவர்களாக எமது கல்லடிவேலூர் ஸ்ரீ சக்தி வித்யாலய அதிபர் எஸ் பிரான்சிஸ் ஐயா அவர்களும் கல்லடிவேலூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய செயலாளர் சி சுபராஜ் அவர்களும் நடுவராக பங்கு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ரைட், நீங்க சொல்லுங்களேன், இந்த முறை இந்த விளையாட்டு போட்டி நடத்துறதுல எப்படி ஃபீல் பண்றீங்க? கண்ணாலைக்கு பிறகு நடக்குது.
ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறத விட இப்போ நிறைய வருஷமாக இது நடக்காமல் போயிட்டு, அது நான் என்ன சொல்கிற, இந்த விளையாட்டு குழு தானே இப்போ
ம் நிறைய நாளைக்கு பிறகு நம்ம நிறைய எல்லாரும் இப்படி ஒண்டா கூடி விளையாடுறோம். எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
இந்த இந்த முறை எடுத்திருக்க நிர்வாகம் தான் இதை ஒரு முயற்சியாக எடுத்து இதை செய்யணும், விடுபடக்கூடாதுன்னு சொல்லி நமது வருங்கால சமுதாயத்துக்கு தெரியணும்ன்ற நோக்கோட செஞ்சு கொண்டிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான்.
Thank you. பாத்தீங்களா? ரைட், இப்போ வந்து என்ன நடக்க போகுதுண்டா, திருமணம் ஆண் ஆன பெண்களுக்கும் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் கயிறு இழுத்தல் போட்டி இங்கே நடக்க போகுது. இது நல்ல ஃபன்னா இருக்கும் எதிர்பார்க்கேன்.
இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியுடன் எஞ்சியிருக்கும் திருமணமான அணிகளுக்கும் தற்பொழுது கயிறிழுத்தல் போட்டிக்கு முன்பாக இருக்கின்ற ஒளியினை மறைவு செய்யும் அனைத்து அன்பர்களும் தயவு செய்து அமர்ந்திருந்து இந்த கயிறிழுத்தல் போட்டிக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதான் கொஞ்சம் கஷ்டம்.
இப்படியான நடத்தே என்ன
கட்டாயம் கட்டாயம். நான் அப்ப ஒரு நீ ஒரு வீடியோ எடுப்போம் இங்கே வா.
தயவு செய்து காரியாலயத்திற்கு முன்பாக நின்று போட்டிகளை கண்டுகளிக்கும் போட்டியாளர்கள் சற்று அமர்ந்திருந்து அல்லது அடுத்த பக்கத்திற்கு சென்று போட்டிகளை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டோம்.
ஓகே, இவங்க தான் வின்னர்ஸ்.
தயவு செய்து தயவு செய்து அமர்ந்திருந்து போட்டியினை கண்டுகளியுங்கள் அல்லது அடுத்த பக்கமாக மாறி நின்று போட்டிகளை கண்டுகளிக்கும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே மின் ஒளியினை தடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அங்கே வெளிச்சம் போதாமல் இருக்கின்றது. எனவே காரியாலயத்திற்கு முன்பாக நின்று போட்டியினை பார்வை செய்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் சற்று விலகி நின்று போட்டியினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அழைப்பு அறிவித்தல் ஒன்று. பத்திரகாளியம்மன் ஆலய செயலாளர் சுபராஜ் அவர்கள் எமது காரியாலயத்திற்கு அருகாமையில் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆ இல்ல, ரெண்டுல அவங்க வின் பண்ணி இல்ல, ரெண்டாவதுல தோத்தாங்க, முதலாவதுல அவங்க வின் பண்ணாங்க.
ஓ ஓகே, இங்கால சைட்டாக்கெல்லாம் வின் பண்ணிட்டாங்க. இங்கால சைட் டீம் தான் வின் பண்ணேன்.
தற்பொழுது மைதானத்திலே இடம்பெறுகின்ற போட்டியானது திருமணமான ஆண்களுக்கும் திருமணம் ஆகாத ஆண்களுக்குமான போட்டி தற்பொழுது மைதான
ஓ, பெரிய பெரிய வீடியோ எடுப்பேன் லைவ்ல, யூடியூப்ல பெருசா இருக்கும். இல்ல இல்ல முப்பது நிமிஷம் இல்லை, காலையில முதலாவது வீடியோ முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த சைட்ல திருமணமான பெண்கள் இருக்காங்க. நம்ம பெருசா அவங்கள கவர் பண்ண தேவையில்ல.
போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இதற்கு முன் வெற்றி பெற்ற அணியுடன் இறுதிப் போட்டி இடம்பெறும். போட்டி ஆரம்பம், போட்டி ஆரம்பம்.
பாத்தீங்கன்னா திருமணமான ஆட்கள் வந்து திருமணமாகாத பெண்களை வின் பண்ணிட்டாங்க. இந்த பிள்ளைகளை கொஞ்சம் சத்துக்கலாம். ம் திருமணமான பெண்கள் தான் பலசாலிகளா இருக்காங்க. ஓ, மூன்று தடவை இழுக்காங்க. ஒரே தரத்துல முடிச்சிக்கலாம். ஒரே நேரத்துல முடிச்சிக்கலாம்.